பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இறைவன் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை என்னுடைய ஒரு சின்ன சாட்சி மூலமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னவென்று பார்க்கும் பொழுது, என்னுடைய தந்தை ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவர் மூளையிலே நரம்புகள் பாதிக்கப்பட்டு அவர் சுயநினைவு அற்று இருந்திருந்தார். ஆகவே நாங்கள் அந்த சமயத்திலே நான் கிறிஸ்துவ சமூகத்திலே சேர்ந்த நேரமாக அந்த வேலை இருந்தது. அப்பொழுது நான் ஆண்டவரிடம் ஒரு சிறிய பிரார்த்தனை வைத்திருந்தேன். என்னவென்று பார்க்கும் பொழுது, என்னுடைய தகப்பனார் எப்போது இறப்பார் என்ற ஒரு ஐயம் ஏற்பட்டது. அந்த பிரார்த்தனையை ஆண்டவரிடத்திலே வைத்தேன். அவர் என்னிடம், நான் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பேசும் நபராக என்னுடைய காதிலே வந்து பேசுகின்ற தெய்வமாக இருந்தார். என்ன சொன்னார் என்றால், உன்னுடைய தகப்பனார் இன்னும் 10 நாட்களில் இறந்து விடுவார். ஆகவே நீ ஈம சடங்குகளை நடத்துவதற்கு ஏதுவான பணத்தை நீ தயார் பண்ணி வைத்துக்கொள் என்று சொன்னார். நான் திடுமென எழுந்திருத்து என்னுடைய தாயாரிடம் போய் சொன்னேன், அம்மா, அப்பா நம்மோடு கூட இன்னும் 10 நாட்கள் தான் இருப்பார், 10வது நாளில் அவர் இறந்து விடுவார் என்று நான் சொன்ன பொழுது, ஏனப்பா அப்படி பேசுகிறாய் என்று என்னிடம் கேட்டார்கள். நான் சொன்னேன், ஆண்டவர் என்னிடம் பேசினார் அம்மா, இன்னும் 10 நாட்களில் அவர் இறந்து விடுவாராம், ஈம சடங்குக்கான பணத்தை நீ தயார் பண்ணி வைத்துக்கொள் என்று சொன்னார். அதே போல 10 நாட்கள் கழித்து என்னுடைய தகப்பனார் இறந்து போனார். ஆகவே நீங்கள் இறைவனிடம் நெருங்கும் பொழுது அவர் பேசுகின்ற சத்தத்தை கேட்கும் நபராக நீங்கள் மாறுவீர்கள்.
உங்களை அவர் மாற்றப்பட்டு விடுவார். ஏனென்றால் அவருடைய நெருக்கம் காட்ட வேண்டும். அவர்படி அவர் வழியே நடக்க வேண்டும். Walk with Jesus. He will guide you, definitely guide you. எந்த பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வெட்கி தலை குனிய வேண்டியதில்லை. அவர் உங்களை அந்த இடத்தில் காப்பாற்றும் தெய்வமாக அவர் இருக்கிறார். இந்த செய்தியை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். Please walk with Jesus.